இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் அனைவரும் கொலையாளிகள். ஆண்டவர் நமக்கு தொடக்கத்திலிருந்தே ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். காயினைப் போல நாங்கள் வாழக்கூடாது. பொறாமை என்கிற வியாதி அவனை ஆட்கொண்டு அவனது சகோதரன் ஆபேலை வெறுத்து கொலை செய்யும் அளவுக்கு அவனை இட்டுச் சென்றது. ஆனால் ஆண்டவர் எங்களை இப்படி வாழ அழைக்கவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று இந்த இறைவார்த்தை பகுதியை கொடுத்து நம்மை சிந்திக்க தியானிக்க அழைத்திருக்கின்றார். உடன் பிறந்த சகோதரத்தையோ உடன் பிறவாத சகோதரத்தையோ இந்த உறவு ஆண்டவராலே நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட உறவுடன் நாம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் விட்டு கொடுத்தும் வாழ வேண்டும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளை வெறுப்போர் அனைவருமே ஆண்டவருடைய பார்வையில் கொலையாளிகள் ஆகிறோம். வாழப்போவது ஒரு வாழ்க்கை, அதில் ஏன் கோபம், சண்டை, வெறுப்பு, பகை இப்படியாக வாழ வேண்டும்? ஒருவருக்கொருவர் அன்போடும் விட்டு கொடுப்போடும் வாழ முன் வருவோம். உடன் பிறந்தோரை நேசித்து அவர்களுடைய துன்பத்தில் பங்கு கொண்டு இருப்பதை அவர்களோடு பகிர்ந்து அன்பாக வாழ வரம் வேண்டுவோம். ஆமேன்.